கண்ணை மூடிக்கொண்டு கண்ணு
போடுவீங்க.
ரெண்டு ரெண்டு அப்போ
ஆமாம்மா, கிரீம் பூசா விட்டீங்க போல இருக்கு முகம் கறந்துட்டு.
இருக்கா அம்மாவுக்கு தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா.
நல்ல சுனாமி அடி ரொட்டி மாதிரி கிடக்கு.
ஏன்
வடிவான முகமே அம்மானு.
ம்
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன்.
ஆம்பிசியா
நீங்க?
வேணும்
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
அம்மா
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்ன வந்துட்டு வளம்பு போல வந்துட்டு
எங்கட வீட்டு முத்தத்துல தான் நாங்கள் வளமை போல நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தா தேங்காய் புரோட்டியும் இடி சம்பல்.
ஓ அந்த பழக்கி பழக்கி அதே மாதிரி கதைக்கிறேன் சொல்லி சொல்லி அதே மாதிரி கதைக்கிறேன்.
கதைச்சாலும் குற்றம், கதை காட்டாலும் குற்றம்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
தேங்காய் புரட்டி.
நாங்கள் தேங்காய் புரோட்டி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்ப்போம்.
ஆமாம்மா, நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
அம்மா சம்பல்
நான் இப்படி பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
ஆ பார்த்து நிற்க போறீங்க, அதான் உங்களுக்கு தொழில் என்ன?
பார்த்து கொண்டு
தம்பி நீ என்ன செய்ய போற?
உண்டாத
ஆ நானும்
நீ என்ன செய்ய போற?
நான் இந்த நான் ரொட்டி சுட்டு கொடுக்கவும் சாப்பிட போவோம்.
பார்த்து
சாப்பிட போற. நான் என்ன செய்யறது?
பார்த்துக்கோங்க.
நான் வீடியோ எடுக்கணும்னு.
ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன செய்ய போறோம்டா, வெங்காய ரொட்டியும் தேங்காய் புரோட்டியும் தேங்காய் புரோட்டியும் மற்ற வந்துட்டு இடி சாம்பலும் தான் வந்து செய்ய போகிறோம்.
அச்சோ தேங்காய் புரோட்டியும் இடிச்ச சம்பளம்
அதுக்கு தேவையான பொருட்களும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். மற்ற என்ன பண்ண வந்து சொல்லும் வந்துட்டு அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்ன வந்துட்டு ஒரு பார்சல் அனுப்பியிருப்போம். ஒரு எட்டு நாளைக்கு முன்னமே நம்ம கனடா கனடாவுக்கு வந்துட்டு பார்சல் அனுப்பிடுவோம்.
எட்டு நாளாக கிடல, சரியா எட்டு நாளாக கிடல
அந்த பார்சல் வந்துட்டு வந்துட்டு என்ன சரி வந்துட்டேன்னு சொல்லுவேன், போய் சேர்ந்துட்டாங்க இருக்கு.
போய் சேர்ந்துட்டு.
அந்த அண்ணா வந்து உடனே ஃபோட்டோ பண்ணிருந்தேன், தம்பி போ பார்சல் வந்துட்டேன்னு சொல்லி அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷமே நான் வேலையை போட்டுதுண்டு.
ம் எட்டு நாளைக்குள்ளே போயிட்டுது.
ஓகே, இப்போ நாங்கள் ஓ எட்டு நாளைக்குள்ளே போட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ரொட்டியை செய்கிறாங்கன்னு தேவையான பொருட்களை பார்ப்போம்.
தேவையான பொருட்களை பார்ப்போம்
அதுக்கு முன்னே சிலக்காரன் பஸ் டைம் தெரியுங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இப்போ அவங்க நாங்கள் எப்படி செய்யறது பார்க்கலாம்.
பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம் என்ன.
ம்
ம் மா நூறு கிராம்.
போதுமாம்மா.
எவ்வளவு எவ்வளவு ஒரு சுண்டு
அவிக்காத பச்சைமா ஒரு சுண்டு, ஒரு பாதிக்கல்
ஆடுத
ஒரு பாதிக்கல் தேங்காய் திருவி வச்சிருக்கிறோம்.
ஓ
இது சம்பலுக்கு செத்தலும் கருவேப்பமிலையும் வெங்காயம்.
ஆ இது தேங்காய் எண்ணெய்,
எப்படி செய்யணும்னு பார்ப்போம். தேங்காய் உப்பு தண்ணி.
உப்பு, தண்ணி.
ம் இதுக்கு தேங்காய் பூ போடும்.
இப்போ என்ன செய்ய போறீங்க
ஃபுல்லாக தேங்காய் பூ தான்.
தம்பி? ஆட்டத்தை பார்த்தீங்களே. ஆமாம் தம்பி, வர வர ஒரு கோ விசரமாய் வரானே, கதை கவ மாட்டான் பிடிக்கோளு.
என்னடா என்னடா
சரி, இப்படி போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
அப்போ அது தேங்காய்
தேங்காய் பண்ணி அந்த சம்பள இது இல்லை, மிக்சியில் தண்ணி அடிக்கணும்.
ஏன்
வெங்காயம் ஒன்று போடக்கூடாது, நல்லா இருக்கும்.
என்னம்மா என்ன சாம்பிராணி தானே பால் ரொட்டி மாதிரி இருக்குமா?
ஆமிசாக்கிற போல் ரொட்டி
இவருக்கு என்ன சொல்லுவாப்ப அந்த பச்சை மாவுல தனியாக ரொட்டியை சுட்டுட்டு தனி செட்டில் இந்த வெக்கைக்கு சம்பலை
ஆ ஆ அந்த கட்டை கட்டை தூள் மாதிரி
ஆ சம்பலை தண்ணி அரைச்சி இந்த வெக்கைக்கு வவுறு எல்லாம் மெரியவா.
எட்டியா நல்லா தான் கிடக்கும். இதை வருவா
ஏ
எண்ணிட்டு தான்
பள்ளி
பள்ளிக்கூடம் லீவ் விட பிள்ளை கவலையாக கிடக்கு.
பள்ளிக்கூடம் நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அதுதானே. ஓகே, இப்போ வந்துட்டு இது நல்லபடியாக நாங்கள் மிக்ஸ் பண்ணணுமே நம்ம.
ம் குழச்சி எடுத்துட்டு
ம் இந்த தேங்காய் பழம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
பச்சை தண்ணி விட்டு தாங்க.
என்ன செய்ய போகிறீங்க? சரி, நல்லபடியாக மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் மடுவா தேங்காய் பூ சேர்த்தபடியா இஞ்சு
இந்தாங்க அம்மா தேங்காய் எண்ணெய் பொத்தில்.
தேங்காய் பூ சேர்த்தபடியா ரொம்ப அஞ்சு இப்பவே பிடிச்ச மாதிரி கிடக்கு.
ம் ம் தண்ணி விட தேவையில்லையோ?
அப்போ கொஞ்சம் தண்ணியா விட்டு
இந்த அம்மா தண்ணி விளையாட ஆரம்பிச்சுட்டா.
ம் அம்மா தேங்காய் எண்ணெய் விட்றா அப்படின்னு தான் நாங்கள் போய் வச்சுக்கோம். என்ன செத்துல போடுறா பக்கண்டு பிதா கடிக்க போகுது,
வறுக்கிறா. ஆமா நிப்பாட்டம்மா அடுப்ப புகை வருது.
பிதா கடிக்க போகுது.
குறைச்சி விடணே அம்மா.
குறைச்சி விட்டுக்கிறாங்க, குறைச்சி விட்டு.
இல்ல குறைக்கல, மினிச்சு குறை அடுப்பு இருக்கா அம்மாவுக்கு தெரியல.
காணுமே அம்மா, அவ்வளோ காணுமே.
கூட எரியுது அம்மா, கூட எரியுது.
ஆமாம்மா கிரீம் பூசா விட்டீங்க போல இருக்கு முகம் கறந்துட்டு.
பூச போறேன் இரவுக்கு தான், இரவுக்கு தான் பூச போறேன்.
ஆ
அம்மா நிப்பாட்டம்மா, அடுப்ப நிப்பாட்டம்மா.
எங்களை எவ்வளோ பேர் கண் வச்சிருக்கணும் இரும்பு மிளகார காணுமா?
அம்மாவுக்கும் அடுப்புக்கும் ரெண்டு ரெண்டு.
செத்துல இது.
அடுப்பு நின்றுட்டு
ஆ அது நிப்பாட்டு தண்ணி
நல்ல வாசம் அடிக்குது. அப்ப சாப்பிட
ஓகே, இதே வந்து நல்ல வடிவா தண்ணியெல்லாம் போட்டு குழைச்சி எடுப்போமே நம்ம.
குழச்சி எடுத்துட்டு பார்ப்போம். ம் இல்ல ஆ ஆ குழச்சிட்டேன் தண்ணி சொல்லிட்டு என்ன நிறைய தேங்காய் பூ போட்டு இனி தப்பி போட.
அளவளவா தண்ணி, இவ்வளோ தண்ணியை தான் போட்டு குழைக்க போகிறோம். அதில் கொஞ்சத்தை விட்டு. ஆ சரி,
சரி ஆ
இதே நல்லபடியாக குழைச்சி எடுப்போம் நாங்கள். நீங்கள் புறம்பா வந்துட்டீங்களே, என்னதுக்காண்டி சம்பா அடிக்க போகிறீங்களே?
சம்பல் அடிக்க உப்பு போடுறேன்.
என்ன உப்பு போட போகிறீங்களே?
ம்
சரி, உப்பு போட்டாச்சு என்ன?
அப்பமுக்கு போ, அம்மம்மாவுக்கு போ.
செத்தலும் போட்டாச்சு என்ன?
ம்
தம்பியில கொடுங்க அடிக்கட்டும்.
ம் ம்
தம்பி பண்ணி அடி. தம்பி இருந்துக்கிட்டா கீழே கீழே நச்சா பிள்ளை படியாட்ட அம்மா கிட்ட.
இந்த
தம்பி கீழே இருந்துட்டா பாவம் இல்லவா? கீழே இருந்துடு வண்டி இடி அம்மா மாட்டே.
வேண்டாம் வேண்டாம், கண்ணுக்கு வணக்கம்.
கொடுங்க அம்மா, கொடுங்க அம்மா, கொடுங்கோ கொடுங்கோ. வர வர தம்பி அடியில வந்துட்டானே. கண்ணை முடிக்க நீ இடிக்கணும்.
வேண்டாம், கண்ணை மூடிக்கொண்டு கண்ணு
ஏன் அம்மா எல்லாம் அப்படி புள்ள கிடக்க கொடுத்து வைக்கணும் வேணாம்மா. அம்மா அம்மா அம்மா
சொல்லு
இங்கே நான் வீடியோ எடுக்கிறேன்.
அடுத்தாடன்.
தம்பி அம்மா புள்ள கிடக்க கொடுத்து வைக்கணும் என்ன?
ஆ
இங்கே சம்பளம் அடிக்குது இப்போவே.
மண்ணுக்குள்ளே இருக்கிறான்.
கண்ணுக்கு கண்ணுக்கு வணக்கம்.
ஓ
உப்பு எல்லாம் சரியா?
ஏன்டா அடே இந்த கருத்தை காய்ச்சிட்டே போட்டு கொண்டே சொல் மண்ணுக்கே இருக்கிறியோடா பின்ன சாமான்
கருப்பு தான் ஊற்றியா அதேண்டா
ம்
அம்மா குழாங்க அதானே.
நல்லா அடிங்க அடிச்சாதான் தேங்காய் போடலாம்.
தேங்காய் போடணும் இல்லை. ஓகே, இது நாங்கள் வந்து நல்ல வடிவா இட்டிச்சு எடுப்போம். வேண்டா இடியா இடிடா இடியா. நல்ல வடிவா நாங்கள் இடிச்சு எடுத்து போட்டு தேங்காய் பூ போட்டு அடிக்க காட்டுறோம். உருட்டிட்டீங்களா எல்லாம்?
ஆ நிரம்ப தேங்காய் போட்டு நல்லா சாப்பிட்டா கிடாது.
இது பாருங்க, நல்லபடியாக உருட்டி எடுத்துட்டாமோ. ம் சொப்டா கிடக்க என்ன எண்ணெய் கொதிக்கிட்டா
ம் தட்டா போடலாமா?
தட்டணுமே.
ம் நான் கையால் தட்டுவேன்.
என்ன தொடர்ச்சி தட்டணும்? கையாலே ரொட்டி தட்டுறது.
அந்த ரொட்டி தட்டுற தட்டில் தேவையில்லை. இது தேங்காய் பூ போட்டோடியா கொஞ்சம்.
ஆ நேற்று என் முடியல ஒரு கமெண்ட் வந்து இருக்குது, என்ன அம்மாயே நாம் கதைக்க மாட்டாவாம் ஒன்றும் சொல்கிறோம் இல்லையா என்னத்துக்காண்டியா
என்னத்தை
அதை அம்மிங்க
பார்த்தீங்க
சொல்கிறோம்
அம்மா
செய்கிறோம்.
என்னத்தை சொல்கிறோம்? என்ன ஊமிய
தேம்பாப்பு எடுத்துதாங்க.
என்னன்னு தேம்பாப்பு
தேம்பாப்பு.
தேம்பாப்பு
அப்படி ஒரு பாம்பு இருக்கோ தேம்பாப்பு
அப்போ நான் போடுறேன், நீ தானே.
தேம்பாப்பு பழக்கத்தை தேம்பாப்பு.
இடிடா
ம்
தம்பி காய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி இங்கே பார்த்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா.
ஓகே,
லீவு படுத்து
இப்போ நாங்கள் அடுப்பையும் வந்து போடுவோம் என்ன?
ம்
அந்த அந்த சந்தோஷத்தில் நம்ம அடிக்கிறான் அம்மா இருந்து
எட்டு நாள் இல்லை.
ரெண்டு கிழமை
வருஷம் மட்டும்
ரெண்டு கிழமை லீவு.
வருஷத்துக்கு எங்கே போவோம்?
கடற்கரை போ.
கடற்கரை போவோம்.
நான் வரையில
சித்திரத்துக்கு என்ன செய்யலாம்?
நான் வரையில.
இங்கே வேற வேண்டாம், இங்கே என்னது தான் வெள்ளான்னு சொல்லிக்கிங்க.
எனக்கு தனியாக
இதே மாதிரி நாங்கள் தப்பி எடுப்போம் எல்லாத்தையுமே.
நான்
ம்
ஆமாம், தப்பிட்டீங்களா ரொட்டியும்? ஆமாம்.
ஓ
ஓ, கொஞ்சம் கோவத்தில் நிற்கிறீங்க போல இருக்கு, சூடாக நிற்கிறீங்களா என்ன?
அம்மா ஒரு கொக்கோ கோலா கோலா குடிச்சா கொஞ்சம் கூலா இருப்பா.
சரி, இப்போ நாங்கள் அடுப்பு போட்டாச்சா? நம்ம என்ன சத்தம் கேக்குது?
நீங்க டாக்டர் கொடுத்தாலும் பயப்படுவா.
ஓ, பக்கம் ஃபயர் போக சோறு கூடிடும்.
ஒன்று ரெண்டு
என்னம்மா ரெண்டு என்ன போடுறீங்க?
ரெண்டு ரெண்டா போட்ட வேலை கொடுக்கலாம்.
அப்படியுமே நிற்க உண்டை
சின்ன நான்
இங்கால என்ன பாட்டில் நிற்கிது? ஆமாம்மா, என்ன
புடி புடி.
மேலே மேலே கொஞ்சம்
புளியே? சரி ஆமாம், என்னம்மா நிற்கிது பாட? செத்தல் மாமா சோத்த சேர்த்தல் போகிற லெவலுக்கு நான் தம்பியும் சாப்பிட்டு காட்டு போகிறான்.
ஆ
அவனு தான் சரி இந்த சம்பளம் ரொட்டியும் நாங்கள் எடுத்து கொண்டு மேலே போவோம் என்ன?
ம் ஒரு புள்ளிய உண்டு.
ம் சரி வாங்க. ஓகே, இங்கே அம்மா என்ன செய்யலான்னு போவோம்.
திருப்பி விட
திருப்பி போறீங்களா? என்ன கல் மேலே? ஓகே, இந்த ரொட்டியில் அப்படியே பொரிஞ்சு நின்று வேணாம்மா.
பொரியாது. எண்ணெய் விட்ட பொரிக்கிறேன்.
சுட்டு எடுக்கிறீங்களா என்ன? ஓகே, எல்லா ரொட்டியும் நாங்கள் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம்.
இப்படிதான் நாங்கள் முந்தி ரொட்டி சுடுறோம்.
என்னண்டு அப்படி?
ரொட்டி சுடுறோம் அப்படித்தான். இப்படி அம்மா சுடுமா
சரி, என்னத்துக்காண்டி என்ன விலையோ?
இல்லை, என்னைக்கு சேர
காசு இல்லையே. அப்போ
என்ன உடம்புக்கு கூடாதானேடா.
ஆ ஆ அதான் இப்போ கொலஸ்ட்ரால் வந்துட்டு.
அப்போ இப்படிதான் தட்டி போட்டு சுடுறோம்.
சொப்பினோட சொப்பினோட அறிவில்லை.
சரி ஓகே. இப்போ நாங்கள் எல்லா ரொட்டியும் சுட்டுட்டு பார்ப்போம். சம்பளம் அடிச்சாச்சு என்ன?
ஓ
ஒரு மாதிரி வந்து சம்பளம் அடித்து முடிஞ்சுது நம்ம.
தேங்காய் ரொட்டி.
இங்கே தேங்காய் ரொட்டியை பாருங்க.
இது எண்ணெயும் விடாமல் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ரொட்டி.
சுனாமி அடி விட ரொட்டி மாதிரி கிடக்கு.
ஏன் இதான் உடம்புக்கு நல்ல எண்ணெய்.
சரியா? எண்ணெயும் இல்லை ஒன்றும் இல்லை என்ன.
எண்ணெயில் பூசணிக்காய்
சரி இப்போ நீங்கள் சாப்பிடு பார்ப்பேன் நம்ம. நாங்கள் எனக்கு வேணாம் தம்பி சாப்பிட்டுனா பக்கத்தில் வேணும்னா வந்து நிற்கிறேன்.
ம் உனக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி பறிச்சு பொங்கி எடுக்கணும்.
வந்து சாப்பிட்டு பார்ப்போமே. தம்பி சாப்பிட்டு பாருடா. சாப்பிட காட்டுங்க தினேஷ் மோத்தை பாருங்க. இன்னொரு வடிவான முகமே அம்மானே.
ம்
இப்படி ஒரு வடிவான பிள்ளை இருக்கொண்டு இந்த இதான் தெரியுமா எனக்கு.
ஒரு மத்தியானம் நான் சாப்பிட இல்லை சோறுண்டு.
ஆரையா கனவா கறியும் போல அம்மா செஞ்ச சரியில்லை தானே.
கனவா கறி சாப்பிட்டாச்சு.
இங்கே
கனவாக்களோட வடிவா சாப்பிட வேண்டியதான் நீ இதில் சாப்பிட்டு பார்க்காம இருக்கிற.
ரெண்டு இருக்கு சாப்பிடுங்க.
ஆ அவன் கனவாண்டி சாப்பிட இல்லை.
அம்மா அவ்வளோ கோழி குஞ்சு கீழே விழுந்துட்டோம்.
இல்லை,
அப்படின்னு தனியாக எழுத்துற கிடாது.
அது பார்க்க.
சரி எப்படி இருக்கு மினிசு?
நல்லா இருக்கு. அது ஆமைக்காக ரொட்டியும் நல்லா இருக்கு.
ம் அது கொஞ்சம் என்ன வெறும் மாவில்லோ, இது தேங்காய் போட்டல்லோ நல்ல
உண்மையாவே ம் என்னடா சம்பளம் சாப்பிடு. எனக்கு அம்மா பார்க்க வேண்டிய செய்யுது. அம்மா நீங்கள் சாப்பிடலையா?
அவனுக்கு சம்பல் பிடிக்கும்.
அம்மா கூட கூடாது.
அம்மாவுக்கு நான் குப்பை மாவில் ஒன்றும் கொடுக்குறே இல்லை,
அது
ஆ
வேணாம்.
சம்பளம் கொடுக்க வேண்டாம்.
சரி அம்மா நீங்கள் தம்பி சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பக்கம் நாங்கள்.
எட்டு வருஷமா இருக்கு.
ஆ அட்டகாசம்னா என்னடா?
அதான்.
அவன் சாப்பிட்டு கொண்டே இருப்பான், கேட்க மாட்டான்.
ஆ தம்பி அட்டகாசம்னா என்ன?
ம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குது அட்டகாசம் சொல்கிறது. அதே ஓகே மே நல்லா இருக்குதா? இதோட தம்பி நான் முடிச்சு கொள்ள வேண்டாம். முடிப்பேமே. முடிச்சு விட்டு நீங்கள் பார்ப்போம். நீ தான் சாப்பிட்ட, நீ தான் முடிக்க முடியாது தென்பா முடி.
எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
ம் ம்
இதோட இந்த
இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ளுவோம்.
சாப்பாடு அப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
பாய்.